செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
இந்தியாவுக்கு அருகாமையில் ஒரு நாடு உருவாகிறது. பாகிஸ்தான் இரண்டாக உடைகிறது. ஐநா வரைக்கும் சென்ற மேட்டர். நீண்டகால போராட்டத்துக்கு வெற்றி கிடைக்கப் போகிறதா, இல்லை தடை தொடரப்போகுதா? வெற்றி கிடைக்கப் போகுது என்றால் அதுக்கு யார் காரணம்? தடை என்றால் அதுக்கு யார் காரணம்? உச்சம் தொட்டிருக்கக்கூடிய பாகிஸ்தான் பிரிவினை பற்றி இன்னைக்கு நாம் விரிவாக பேச போகிறோங்க. திடீர்னு பாகிஸ்தான் பிரிவினை பற்றி எதற்காக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. நேற்று சாம்பியன்ஸ் டிராபியில் வந்து பாகிஸ்தானை இந்தியா வீழ்த்தியிருக்கிறதா, இந்தியா முழுவதும் கொண்டாட்டங்கள் தொடர்கிறது. கிரிக்கெட் ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை உணர்ச்சி பெருக்காக கொண்டாடின காட்சிகளை டிவியில் ஒளிபரப்பு பண்ணுகின்ற போது நானும் பார்த்தேன். நீ கிரிக்கெட் பார்க்கலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னங்க பண்ணுறது, ஐம்பது ஓவர் மேட்ச்சு, அரை நாள் வீணு. அப்படி உக்காந்துக்கிட்டு இருந்தோம்னா நிறைய படிக்க முடியாது, நிறைய வேலை செய்ய முடியாது. அதனால் டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்சாக இருந்தால் கூட நான் பார்த்துருவேன். ஆனால் ஐம்பது ஓவர் மேட்ச் என்கின்ற போது அரை நாள் வீணாகுது இல்லையா, அதனால் நிச்சயமாக நான் பார்க்கலைங்க. ஆனால் பாகிஸ்தானை இந்தியா வீழ்த்தி விட்டது. அதற்கு காரணம் கோலி தான். அவர் வந்து பார்த்தீங்கன்னா மேன் ஆஃப் the match வந்து வின் பண்ணியிருக்கிறாரு. அவர் சதம் அடிச்சிருக்கிறாரு. பதினான்காயிரம் ரன்னை வந்து பார்த்தீங்கன்னா கடந்திருக்கிறாரு. நம்முடைய சச்சின் அவர்களை பொறுத்த வரைக்கும் முந்நூறுக்கும் மேற்பட்ட மேட்சுகள் ஆடி பதினான்காயிரம் ரன்கள் கடந்திருக்கின்றார். ஆனால் நம்ம விராட் கோலி அவர்களை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி ஐம்பதுக்கும் மேலான மேட்சுகள் மட்டுமே விளையாடி பதினான்காயிரம் ரன்கள் பெற்றிருக்கின்றார். அதனால் விராட் கோலி அவர்கள் சீக்கிரமாக அந்த ரன்னை எட்டியிருப்பது இந்தியர்களுக்கு பெருமை அப்படின்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. பாகிஸ்தானை இந்தியா வீழ்த்தினா அது ஒரு பெரிய கொண்டாட்டமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு கொண்டாட்டமாகவே நான் கருதலை. ஏன்னா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் நமக்கு எதிரி நாடாக இருக்கலாம், ஆனால் நமக்கு சரியான எதிரியா அப்படின்னு பார்க்கணும். அவனே ஒரு செத்த பாம்பு. அவன் நாட்டில் பொருளாதாரமே கிடையாது. விளையாட்டு வீரர்கள் விளையாட்டை பயிற்சி எடுப்பதற்கு கூட போதிய நிதி கிடையாது. அந்த அளவுக்கு அந்த நாடு தள்ளாடிக்கிட்டு இருக்குது. ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அந்த நாடு ரெண்டாக உடைய போகுது. வறுமை ஒரு காரணம், சரியான அங்கீகாரம் இல்லாத ஒரு காரணம். அதனால் அந்த நாடு மீண்டும் இரண்டாக உடைய போகுது. அப்படி பொருளாதாரத்தில் தள்ளாடி கொண்டிருக்கின்ற போது அங்கே இருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்களை பொறுத்த வரைக்கும் பெருசாக ஒரு பயிற்சி எடுத்திருக்க மாட்டாங்க. அதிகப்படியான விளையாட்டுகளில் கூட விளையாடி இருக்க மாட்டாங்க. அனுபவம் குறைவாகத்தான் இருக்கும். எதிரி நமக்கு சம பலத்துடன் இருக்கான்னு வச்சுங்களேன், அவனை வீழ்த்தி விட்டு அதற்கு பிறகு நாம் கொண்டாடணும்னு வச்சுங்களேன், அந்த கொண்டாட்டம் ரொம்பவே பெரிய கொண்டாட்டமாக இருக்கும். உலகமே உற்று பார்க்கும். பாகிஸ்தான் நமக்கு எதிரி என்பதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டில் வெற்றி பெற்றால் அதை கொண்டாடணும் அப்படின்ற எண்ணம் எனக்கு வரலைங்க. ரெண்டாவது, பாகிஸ்தானை நம்ம எதிரியாகவே கருதக்கூடாதுங்க. ஏன்னா நமக்கு இணையான பலமே அவன் கிடையாது. அவனை நட்பாக்கி கொள்வதன் மூலமாக நமக்கு பல பயன்கள் இருக்கிறது அப்படின்றது என்னுடைய எண்ணம். உலகம் முழுவதும் ஒரு வியாதி இருக்குது. பக்கத்து வீட்டுக்காரன் எதிரி, பக்கத்து நாட்டுக்காரன் எதிரி. அதுக்கு காரணம் எல்லை பிரச்சனை தான். இப்போது அமெரிக்கா வளர்ந்த நாடு, ஆனால் கனடா தான் அவனுக்கு எதிரி. கனடாவை ட்ரம்ப் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் நாட்டுடன் இணைஞ்சிருங்க, வரி பிரச்சனை வராது, கடன் பிரச்சனை வராது. ஏன் வந்து கனடியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக நீங்கள் இருக்கணும், அமெரிக்கர்களாக மாறிவிடுங்க. எதில் நாம் ரெண்டு பேரும் வேறுபட்டிருக்கோம்? இனத்தாலேயா, மொழியாலேயா, இல்லை கலராலேயா, எதில் வேறுபட்டிருக்கிறோம்? வாங்கப்பா ரெண்டு பேரும் ஒன்றா இணைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாரு. ஆனால் கனடிய மக்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் கலாச்சாரம் வேறு, எங்கள் கலாச்சாரம் வேறு, நாங்கள் இணைய மாட்டோம். கனடா அமெரிக்காவுடன் ஏன் இணையக்கூடாது என்று ட்ரம்ப் கேட்குறாரு. ஏன் வாஷிங்டனும் கலிஃபோர்னியாவும் கனடா கூட இணையக்கூடாது? கனடாவை தாண்டி நீங்கள் அலாஸ்காவை வச்சுருக்கீங்க, அது மாதிரி நாங்கள் அமெரிக்காவுடைய பல மாகாணங்களை தாண்டி கலிஃபோர்னியாவையும் நாங்கள் வாஷிங்டன் டிசியும் ஏன் வச்சுருக்கக்கூடாது? அது எங்களா கூட இணைச்சிடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு கனடியர்கள் பதிலடி கொடுக்குறாங்க. இப்போது இந்தியா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் எப்போதோ ஒரு முறை தான் விளையாடுது. ஆனால் இந்த ரெண்டு நாடும் விளையாடுனாவே அது உலகக்கோப்பை மாதிரி தான் கொண்டாடப்படுகிறது. ஆனால் அதற்கு உலகக்கோப்பை என்று பெயர் கிடையாது. ஆனால் கனடாவும் அமெரிக்காவும் ரெண்டே நாடுகள் மட்டும்தான் பேஸ்பால் விளையாடும். அதே மாதிரி ரஃபிக் என்ற ஒரு பால் வந்து பார்த்தீங்கன்னா விளையாடுவாங்க. ஸோ இந்த ரெண்டு நாடுமே வந்து விளையாடி வெற்றி பெற்ற நாடு உலகக்கோப்பை வெற்றி பெற்று விட்டது என்று கொண்டாடுவார்கள். மொத்தமாக இந்த பேஸ்பாலில் நாலே நாலு மேட்ச் தான் வைப்பாங்க. அந்த நாலு மேட்சில் கனடா அதிகமாக வெற்றி பெறுதா இல்லை அமெரிக்கா அதிகமாக வெற்றி பெறுதா அப்படின்னு பார்த்துட்டு எந்த நாடு அதிகமாக வெற்றி பெறுகிறதோ அந்த நாட்டுக்கு கோப்பையை கொடுப்பாங்க. அது உலக கோப்பை என்று பேசப்படும். அந்த அளவுக்கு பக்கத்து நாட்டு பொறாமை இருக்கும். இன்னொரு உதாரணமும் சொல்கிறோம் பாருங்களேன். ரஷ்யாவுக்கும் சீனாவுக்கும் நெருங்கிய உறவு இருக்குது. அவங்கள மாதிரியான அந்யுன்யமான நெருக்கம் யாரும் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சண்டை இருக்குது. அந்த ரெண்டு நாடும் விளையாட்டு போட்டியில் வெற்றி பெற்றால் ரெண்டு நாட்டு விளையாட்டு வீரர்களும் கொண்டாடுவாங்க, அந்த நாட்டு மக்களும் கொண்டாடுவாங்க. ரெண்டு பேரும் எதிரிகள் தான். கம்யூனிசம் இருந்தாலும் கூட அவங்க ரெண்டு பேரும் ஒரே நட்புள்ள நாடுகள் என்று பேசிக்கிட்டு இருந்தாலும் அவங்க அமெரிக்காவை எதிர்ப்பதில் தான் நட்பு நாடுகள். ஆனால் மற்ற விஷயங்களில் எல்லை பிரச்சனை இருப்பதனால எதிரிகள் தான். சீனா பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவுடைய எல்லைகளை விட்டு கொடுத்தாலும் ரஷ்யா இன்னும் பல எல்லைகளை வந்து எங்களுக்கானது என்று சொல்லிட்டு இருக்காங்க. ரஷ்யா நட்புடன் இருக்க வேண்டும் என்பதற்காக பல பகுதிகளை நாங்கள் ரஷ்யாவுக்கு விட்டு கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சீனா வந்து பார்த்தீங்கன்னா உரிமை கொண்டாடுது. இந்த மாதிரி வளர்ந்த நாடுகளாக இருந்தாலும் சரி, வளராத நாடுகளாக இருந்தாலும் சரி, வளர்ந்து கொண்டிருக்கின்ற நாடுகளாக இருந்தாலும் சரி, பக்கத்து நாட்டை தான் வந்து பார்த்தீங்கன்னா எதிரி நாடாக கருதுகின்றார்கள். எப்போதும் பக்கத்து வீட்டுக்காரனை நட்பாக வச்சுருக்கணும், பக்கத்து நாட்டுக்காரனை நட்பாக வச்சுருக்கணும். அவசரத்துக்கு அவன் தான் ஓடி வருவான். ஆனால் என்ன இலக்கணமோ தெரியலிங்க, பக்கத்து நாடுகள் தான் எல்லை பிரச்சனை காரணமாக எல்லாருமே அடிச்சுக்கிறாங்க. பாகிஸ்தானில் இருக்கிறவனும் முஸ்லீம் தான், ஆப்கானிஸ்தானில் இருக்கிறவனும் முஸ்லீம் தான். ஆனால் எல்லை பிரச்சனை காரணமாக அவங்க ரெண்டு பேரும் தான் அதிகமாக மோதிக்கிறாங்க இன்னைக்கு.
ஆப்கானிஸ்தான்காரன் வந்து பாகிஸ்தானை தாக்கி அழிச்சிட்டு போயிருக்கிறான். தபார் இன்னும் எங்ககிட்ட மோதணும்னு நினைச்சிங்க, அவ்வளோதான், ரெண்டில் ஒன்று பார்த்துருவேன் அப்படின்னு ஆப்கானிஸ்தான்காரன் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானை மிரட்டி வச்சிருக்கிறான். ஆனால் தாலிபான்களுக்கு பயிற்சி கொடுத்ததே வந்து பாகிஸ்தான்காரன் தான். அதனால தான் அமெரிக்காக்காரனை தோர்த்திட்டு அங்கே போய் ஆட்சியை பிடிச்சான் தாலிபான். ஆனால் இன்னைக்கு அதே பாகிஸ்தானை வந்து பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான்காரன் தாக்கி அழிச்சுக்கிட்டு இருக்கிறான். தொடர் தாக்குதலை தொடுத்துக்கிட்டு இருக்கிறான் ஆப்கானிஸ்தான்காரன். ஆப்கானிஸ்தான்காரங்க மீது அமெரிக்காவிலேயே வந்து தாக்குதல் தொடுத்து அந்த பகுதியை பிடிக்க முடியாமல் தோற்று ஓடி போயிட்டானுங்க. அவங்களுடைய போர் முறையும் வந்து வித்தியாசமானது, அவங்களுக்கு இருக்கக்கூடிய நிலப்பரப்பும் வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசமானது. அதனால் ரஷ்யாவும் ஆப்கானிஸ்தான்கிட்ட தோல்வி அடைஞ்சது, அமெரிக்காவும் ஆப்கானிஸ்தான்கிட்ட தோல்வி அடைஞ்சது, பிரிட்டிஷும் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான்கிட்ட தோல்வி அடைந்தது. இந்தியாவுடன் ஒரு பகுதியாக, ஒரு மாநிலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வரைக்கும் இருந்த ஆப்கானிஸ்தானை முழுவதுமாக தன்னுடைய ஆட்சியின் பகுதியாக கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சி பிரிட்டிஷானது காபூலை தாண்டி போர் தொடுத்தது. ஆனால் கடைசி வரைக்கும் ஆப்கானிஸ்தானை முழுசுமாக கைப்பற்ற முடியவில்லை, இங்கிலீஷ்காரனுக்கு தலைவலியாக இருந்தது. அதனால் பாகிஸ்தானை இந்தியாவையும் மட்டுமே நம்ம நிர்வகித்து கொள்வோம். அதனால் நம்ம இந்திய தலைவர்கிட்ட பேசி ஆப்கானிஸ்தானை இந்தியாவினுடைய ஒரு மாநிலத்திலிருந்து அதை பிரித்து விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் பேச்சுவார்த்தை நடத்தி கடைசியில் ஆப்கானிஸ்தானை நம்ம நாட்டிலேருந்து கழட்டி விட்டுட்டானுங்க. அதனால் பெரிய பெரிய வல்லரசுகள் கூட ஆப்கானிஸ்தான்கிட்ட மோத முடியாது. ஏன்னா போர் முறையும் அவங்களுடைய நில தகவமைப்பும் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற நாடுகள் போர் புரிந்து வெற்றி பெறுவதற்கு சாதகமாக இல்லை. அதனால் பாகிஸ்தான் கூட ஆப்கானிஸ்தான் மோத முடியாத ஒரு சூழ்நிலை. இப்படி இருக்கின்ற தருணத்தில் தான் இப்போ கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வெற்றி பெற்றதை பெருசாக கொண்டாடுகின்றார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் ஆஸ்திரேலியா வெற்றி பெற்றது, நியூசிலாந்தை வெற்றி பெற்றது, சவுத் ஆப்பிரிக்காவை வெற்றி பெற்றது, அதே மாதிரி இங்கிலாந்தை வெற்றி பெற்றது அப்படின்னு சொன்னால் கூட ஓரளவுக்கு நாம் கொண்டாடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா அவங்களாம் தொடர்ச்சியாக கிரிக்கெட் விளையாடுகின்றார்கள், போதுமான நிதி இருக்கிறது, அதிக போட்டிகளில் கலந்து கொள்கின்றார்கள். ஆனால் பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் செத்த பாம்பு, அவனை அடிச்சு போட்டு எப்போ பார்த்தாலும் வெற்றி பெற்றோம் வெற்றி பெற்றோம் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? நமக்கு இருக்கக்கூடிய எல்லை பிரச்சனையும் அரசியல் நிலைப்பாடுகளும் இஸ்லாமியர் என்ற அடிப்படையிலும் பல பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பாகிஸ்தானை வெற்றி பெற்றால் கொண்டாடுகின்றார்கள். அந்த நாடு ரெண்டாக உடைய போது உங்களுக்கு தெரியுமா? மௌலானா பல்சூர் ரஹ்மான் அவர் ஒரு கட்சி வச்சு நடத்துகிறார். அந்த கட்சியினுடைய பெயரை பொறுத்த வரைக்கும் ஜமாத்து உல்மா ஹி இஸ்லாம். அந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கிறார் மௌலானா. அவர் நேற்று பாகிஸ்தான் பார்லிமெண்ட்ல போய் பேசியிருக்கின்றார். பலுசிஸ்தான் என்ற பகுதியில் இருக்கக்கூடிய ஏழு மாவட்டங்கள் நாங்கள் தனியாக பிரிஞ்சு போக போகிறோம்.
ஐநாவில் ஒப்புதல் கேட்டிருக்கிறோம். ஐநா மட்டும் ஒப்புதல் அளித்தால் தனி நாடாக நாங்கள் பலுச்சிஸ்தான் வந்து நடத்திக்க போகிறோம். பாகிஸ்தான் எங்களுக்கான அனுமதி கொடுக்கணும். பார்லிமெண்ட்டில் மூணில் ரெண்டு பங்கு ஆதரவு எங்களுக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பலுச்சிஸ்தானை தனி நாடாக நேற்று பாகிஸ்தான் பார்லிமெண்ட்டில் அங்கீகரித்து பேசியிருக்கின்றார். இப்படி பலுச்சிஸ்தான் தனி நாடாக போவதுக்கு பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் தான் காரணமே அன்றி நாங்கள் காரணம் இல்லை அப்படின்னு மௌலானா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று பார்லிமெண்ட்லேயே வந்து பாகிஸ்தான்லேருந்து பலுச்சிஸ்தான் தனி நாடாக பிரிந்தது, ஐநா அங்கீகரிக்க பாகிஸ்தான் ரெக்கமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருப்பது அந்த நாட்டில் புயலை கிளப்பி இருக்கிறது. பலுச்சிஸ்தான் எதற்காக தனி நாடாக பிரிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது பலுச்சிஸ்தான் மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்க பாகிஸ்தானியர்களாக கருதுவது கிடையாது, பலூச்சி மக்களாக கருதுகின்றார்கள். பாகிஸ்தானியர்கள் என்ற ஒரு இனமே கிடையாதுங்க. அது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்தியாவிலேருந்து போனவங்க தான் அவங்க. ஆனால் பலுச்சிஸ்தானில் இருக்கக்கூடிய மக்கள் பலூச்சி மக்கள், அவங்க ஒரு தனி இனமாகவே இருந்திருக்கிறாங்க. அந்த மக்களுடைய பெரும் கூட்டம் என்பது எங்கெங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா ஆப்கானிஸ்தான், ஈரான், அதற்கு பிறகு பாகிஸ்தான். அந்த இடத்துல பலூச்சி மக்கள் வாழ்கின்றார்கள். அப்படி வாழ்கின்ற போது நாம் ஒரு தனி இனமாக இருக்கின்ற போது நமக்கான உரிமையானது பாகிஸ்தானில் மறுக்கப்படுகின்ற போது, நம்முடைய கனிம வளங்கள் வந்து சீனா மூலமாக கொள்ளையடிக்கப்படுகின்ற போது நாம் ஏன் வந்து பாகிஸ்தானுடன் இருக்கணும்? மொழியும் வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தானியர்கள் பேசுகின்ற உருது மொழி கிடையாது. அதே மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தியும் பேசுவது கிடையாது. அவங்க ஒரு தனி மொழியை, பலுச்சி மொழியை பேசுகிறாங்க. அதனால் எந்த விதத்திலும் சரி பாகிஸ்தானும் நமக்கும் ஒத்து வராத பொழுது நாம ஏன் பாகிஸ்தானுடன் இருக்கணும்? அது மட்டும் கிடையாது, பலுச்சிஸ்தானுக்கான உரிமைகளை பாகிஸ்தான் நாடாளுமன்றத்தில் பேசுகின்ற போது இல்லை பாகிஸ்தான் அரசியல்வாதிகிட்ட வந்து போராடி உரிமையை பெறுகின்ற பொழுது அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா தீவிரவாதிகளாக கருதி பாகிஸ்தான் இராணுவமானது அவங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிறதாம். அவங்கள பொறுத்த வரைக்கும் மொகஞ்சதோரோ ஹராப்பா இருக்குது இல்லையா, எங்கள் கல்ச்சர் ஆனது நாலாயிரம் ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையானது, நாங்கள் ஏன் பாகிஸ்தானோட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தனி நாடு கேட்டிருக்காங்க. பலுச்சிஸ்தானை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி மூணு சதவீதம் அவங்க தனி நாடு கேட்டிருக்காங்க. இருக்கிற ஒரே ஒரு மாகாணம் மட்டும்தான் பாகிஸ்தானாக இருக்கும். ஏற்கனவே இந்தியா கூட போராட்டம், ஆப்கானிஸ்தானா கூட போராட்டம், ஈரானா கூட போராட்டம். இப்போ பலுச்சிஸ்தான் பிரிந்தால் மீண்டும் பலுச்சிஸ்தானா கூட வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் போராட வேண்டியதாக இருக்கும். அதனால் பலுச்சிஸ்தான் என்ற ஒரு நாட்டை பாகிஸ்தான் அங்கீகாரம் செய்யுமா? பார்லிமெண்ட்டில் மூன்றில் இரண்டு பங்கு ஆதரவு கிடைக்குமா அப்படின்றதெல்லாம் போக போக தான் தெரியும். ஆனால் ஐநா மன்றத்தில் தொடர்ச்சியாக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஐநாவில் இருக்கக்கூடிய பல நாடுகளும் வந்து பலுச்சிஸ்தானை அங்கீகாரம் செய்கின்றார்கள். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய நில உரிமையானது பறிக்கப்பட்டு சீனாவுக்கு தாரை வார்க்கப்பட்டிருக்கிறது.
கனிம வளங்கள் கொட்டி இருக்கின்ற ஒரே பகுதி பாகிஸ்தானில் பலுசிஸ்தான்லாம். அந்த மக்களுக்கான வருமானத்தை அங்கே வருகின்ற வருவாய் வைத்து செய்யாமல் அது ஒன்று சீனாவுக்கு போகுது, இல்லைனா பாகிஸ்தானுடைய பிற பகுதிகளுக்கு போகுது. அதனால் பலுசிஸ்தான் மக்களை பொறுத்த வரைக்கும் தனிநாடு கேட்டு போராடுகின்ற நிலையில் இருக்கின்றார்கள். ஆனால் ஐநாவில் அனுமதி கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா, சீனா தான் ஒட்டுமொத்தமாக பலுசிஸ்தானை குத்தகைக்கு எடுத்திருப்பதனால பலுசிஸ்தானுடைய ஃப்ரீடம் ஆர்மின்னு இருக்காங்க இல்லையா, அவங்க சீனாவுடைய வேலைக்காரங்களை குறிவைத்து கொள்வதனால ஐநா மன்றத்தில் தனக்கு இருக்கின்ற வீட்டோ அதிகாரத்தின் காரணமாக பலுசிஸ்தானை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனி நாடாக அங்கீகாரம் செய்வதற்கு மறுக்கிறான் சீனாக்காரன். மற்ற நாடுகளாம் கூட ஒத்துக்கிட்டா கூட, ஆனால் சீனா தன்னுடைய வீட்டோ அதிகாரத்தை வைத்து பாதுகாப்பு கவுன்சிலில் பலுசிஸ்தானை ஒரு தனி நாடாக அங்கீகாரம் பண்ணுறதுக்கு மறுக்கிறான். அதனால தான் இன்னைக்கு பாகிஸ்தான் பார்லிமெண்ட்லேயே வந்து பலுசிஸ்தான் தனி நாடு, இதோட எங்களுக்கு எந்தவித அதிகாரமும் பாகிஸ்தானுடன் கிடையாது, எங்களை நீங்கள் அதிகாரம் பண்ணக்கூடாது அப்படின்னு அறிவித்தாலும் ஐநா அங்கீகாரம் செய்யாத வரைக்கும் பாகிஸ்தானுடைய ஆர்மிகள் பலுசிஸ்தானை போய் ஒடுக்கலாம், ஒரு நாடாக இருக்கணும்னு சொல்லிட்டு வலியுறுத்தலாம். ஆனால் ஐநாவில் சீனா இருக்கிற வரைக்கும் பலுசிஸ்தான் தனி நாடாக அங்கீகாரம் செய்ய முடியாது. பக்கத்தில் இருக்கின்ற இந்தியா பங்களாதேஷை பெற்றுக் கொடுத்த மாதிரி பலுசிஸ்தானத்தையும் சிந்து மாகாணத்தையும் பிரித்து ரெண்டு தனி நாடுகளாக பிரித்து கொடுக்குமா என்று கேட்டிங்கன்னா, இந்தியா பிற நாட்டு விஷயத்துடன் தலையிடுவது கிடையாது. அதுலேயும் மோடி அவர்கள் வந்த பிறகு ம் உங்கள் நாட்டு பிரச்சனை நீங்களே பார்த்துங்க, நாங்கள் உங்கள் விஷயத்தை தலையிடவே மாட்டோம் என்று ஒத்த காலில் நிற்பதனால நிச்சயமாக பலுசிஸ்தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா கிட்ட ஆதரவு கேட்டுக்கிட்டே இருந்தாலும் இந்தியா அவங்களுக்கான முழு ஆதரவை தருவது கிடையாது. பார்லிமெண்ட்டில் அனுதினமும் நாங்கள் தனி நாடு தான் தனி நாடு தான் என்று பாகிஸ்தான் பார்லிமெண்ட்டில் பேசினாலும் பலுசிஸ்தானில் இருக்கிற ஒட்டுமொத்த எம்பிக்களும் அந்த நாட்டில் ஒன்று கூடி இதுதான் இனிமேல் நம்முடைய பார்லிமெண்ட்டு, நாம் வந்து நம்ம அரசாங்கத்தை தனியாக நடத்துவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு தனி அரசாங்கத்தை இன்னும் அவங்க நடத்தாமல் பாகிஸ்தான்கிட்ட தான் கெஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் என்னைக்கு பலுசிஸ்தானுடைய அரசியல்வாதிகள் ஒன்று கூடி நம்மளே நமக்கான தேர்தல் நடத்திக்குவோம், நமக்கே நம்மளுக்கான எம்பிக்களை தேர்ந்தெடுத்துக்குவோம், நம்ம வருவாயை நாமளே வச்சுக்குவோம், நாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை சீர்படுத்திக்குவோம் அப்படின்னு தனித்து பலுசிஸ்தானில் இயங்குறாங்களோ அன்றைக்கி தான் தனிநாடு உதயமாகும். ஒருவேளை பலுசிஸ்தானில் ஐநா தலையிட்டால் நம்ம பாகிஸ்தான் இந்தியா மேட்டர்லையும் காஷ்மீர் விஷயத்தில் ஐநா தலையிட வேண்டியதாக இருக்கும் என்பதனால இந்தியா அமைதியாக இருக்கிறது. ஆனால் பலுசிஸ்தானில் இருக்கக்கூடிய எம்பிக்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தனி நாடு என்று பாகிஸ்தான் பார்லிமெண்ட்டை நேற்று பேசியிருப்பதும் எங்களை விட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருப்பதும் இந்தியாவுக்கு அருகாமையில் ஒரு நாடு உருவாகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை விட கொடுமை என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்தியா பாகிஸ்தானை எதிரியாக நினைக்கிறதா இல்லையோ, ஆனால் பாகிஸ்தானுக்காரன் இந்தியாவை பெரிய எதிரியாக கருதுகின்றான். அந்த நாட்டு பிரதமரே வந்து தனியாக ஒரு நிதியை உருவாக்கி அந்த நிதியை கிரிக்கெட் வீரர்களுக்கு கொடுத்து, பா நீங்கள் நல்லா பயிற்சி எடுங்க, இந்தியாவை வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லிவிட்டு, இந்தியா தான் நம்முடைய உலகத்தினுடைய பிரதான எதிரி என்று சொல்லிவிட்டு விளையாட்டில் கூட எதிரியாகவே பார்க்க வேண்டும்.
அது ஒரு விளையாட்டாக பார்க்காம ஒரு எதிரியாக பார்க்க வேண்டும் என்று பாகிஸ்தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கற்பிதத்தை உருவாக்குவதனால அங்கே இந்தியாவும் முழு எதிரியாக கருதி விளையாட வேண்டியதாக இருக்குது. இந்தியர்களும் எதிரியை வீழ்த்திட்டோம் என்று இராணுவத்தின் மூலமாக எதிரியை வீழ்த்திட்டோம் என்று நினைப்பது போன்று விளையாட்டில் வீழ்த்தினதை கொண்டாடுகின்றார்கள். சாம்பியன்ஸ் டிராபியினுடைய கோப்பையை வென்ற மாதிரியே நேற்று கொண்டாடி இருக்கின்றார்கள். அதுக்கு எல்லா காரணம் முழுக்க முழுக்க பாகிஸ்தான்காரங்க தான். இந்தியாவை வீழ்த்தினா பாகிஸ்தானில் இருக்கிறவன் திருவிழாவே கொண்டாடி இருப்பான் ஒரு வாரம், நம்ம ஒரு நாள் தான் கொண்டாடுறோம். அதனால் பாகிஸ்தான்காரன் அமைதியாக இருந்தான்னா நாம் இன்னும் நேசக்கரத்தை நீட்டி இன்னும் ஆதரவு அளிப்போம். ஏன்னா நாம் வந்து பார்த்திங்கன்னா மனித நேயர்கள், உயிர்மை நேயர்கள். இப்படி இருக்கின்ற போது எதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான பகையாளியாக கருதுகின்ற போது நம்ம நட்பு கரத்தை நீட்டினா அது சரி இருக்காது. அதனால் பாகிஸ்தானை எதிரியாக கருதுகின்றோம். ஆனால் விளையாட்டும் எதிரியாக கருத வைத்திருக்காம பார் பாகிஸ்தானுக்காரன், அவனுக்கு தான் என்னுடைய கண்டனத்தை தெரிவிக்கின்றேன். அதை நினச்சி தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. சரி, பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. நன்றி நண்பர்களே.